மாடு விட்டாச்சியா? மாடு விட்டாச்சு. டவுசரு கேரளா மாடு கவலைப்படாது. டவுசரு விசில் ஓட்டுறது கேரளா. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். என்ன பண்ண போற? இரண்டாவதாக காரைக்கால் மாவட்டம் இரண்டல்ல 16 வண்டிகள். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக காரை குறைச்சிக்கோங்க. முதமாடு கலபூவ முருகேசன் துணை. மூன்றாவதாக மாவையல் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்க விந்து ராணி. போட்டும். ஏ அப்பா முருகேஷ் விமல் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அப்பு வெங்கட். இரண்டாவதாக மாவையல் கள்ளிச்சி அம்மன். தாய் வண்டி கிடக்கு கவனம். இங்க வர அண்ணன் இங்க வந்து சொல்றேன். முதல் மாடு காரைக்கால் பூவ முருகேஷ் விமல் நினைவாக. இரண்டாவதாக மாவைகள் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்து ராணி. தற்பொழுது மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம்
வாழவா
தரங்கம்பாடி தாலுகா மாடு மாவையல் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்து ராணி அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த். தற்பொழுது இரண்டாவதாக காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல். மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் Tharangambadi taluka water Kattucheri Malaysia brother Pattangadu VO Ganeshamoorthy Abinesh. Manickam. இரண்டாவதாக காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல். மூன்றாவதாக மயிலாடுதுறை.
தண்ணி வேறயா?
ஆனால் பறகு. மீண்டும் முதலாவதாக மாவையல் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்திராணி அவர்களுடைய மார். இரண்டாவதாக காரைக்கால் கூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மார். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மார். நான்காவதாக சீன மங்களம் அடைக்கலம் காத்த ஐயனாரா மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியார். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஏன் கேரளா
முதமாடு மாவையல் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்திராணி.
மோத மாடு வந்து காரைக்கால் மாடு.
ஆ
வண்டி ஓட்டுறது ரெண்டு பெரிய காலம் கேரளா மாடு.
இல்லை, அது முன்னாடி போக மாதிரி நல்லா போகுதும்மா.
மயிலாடுதுறை மாவட்டம் Tharangambadi
அதெல்லாம்
water Kattucheri Malaysia brother Pandangadu Abinesh CAO Ganesamoorthy. நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் வேட்டனூர் முத்துமாரி
ஃபர்ஸ்ட் எய்ட்ல ஓரத்தில் ஓரத்தில் இறங்கி நில்லுங்க.
மண் தின்னிப்பாறை அம்மன். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் கூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மார்.
நீ ஒரு பையன் கம்போட நிக்கிறானே.
மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் சப்ளை
விரட்டியா விரட்டியா விரட்டியா
ஐயோ, அது மோத மாடு
காட்டுச்சேரி மலேசியா பிரதர்ஸ் அவர்களுடைய மார். அவனை புடிவே, அவனை தூக்கி வச்சு கொண்டாடா தினேஷ் அவனை வண்டியில.
வெறி ஒன்று.
நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
பர்சன்ட் கட்டி நிற்கிறாங்களா?
ஐந்தாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். யார் யார் மாட்டிட்டு கிடக்கிறது வந்து டேய் வென்று வாங்கயா.
ஆளுகளை பாரு.
எங்கடா போறீங்க? அடியலா? ரைட். ஒண்ணு கிடைக்கலையா? இது என்ன ட்ரெஸ்? இது புள்ளிகள் ஸ்டைலா? சென்னை தலைநகரமா? முதமாடு காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவையல் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்துராணி. மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி. நான்காவதாக ஜீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். முதல்ல இங்க விடுமுறை அங்கேயே தெரியுங்க. முதல் மாடு காரைக்கால் பூவம் முருகேசன் விமல் அவர்களுடைய மாடு.
ஓடிச்சா?
மூல மாடு ரெண்டு வருது.
ஆறாவது போகிறோம் சாயந்தரமே.
எங்க போறியா? ஏன் பறக்கிற?
காலையில் படுத்துறாங்களா? இல்லை தெரியுமா எது எங்கே எது கொடி எப்படி வருதுன்னு.
அந்த பொடியெல்லாம் எடுத்துருவோம். நீங்கள் வாழ மூடுங்க.
கொடிக்கு நான் பத்து மணி கரெக்டாக.
அதெல்லாம் எடுத்தான் இருக்கு. கொடி வரும்போது எடுத்துருவோம். ஆட்டோமேட்டிக் நாங்கெல்லாம்.
ஆமாண்டா, அப்படியே உழுவுறாங்க.
அது
ஐயோ,
ஐயோ
பூரா போக மாட்டேங்கிறாங்க. மோதி மோதி போப்பா.
ஐயோ, ஏறி இறங்கிறாங்களா?
போயிட்டு சரி போயிட்டியா?
அரிசியா உள்ள இருக்குடா. வண்டியில போகுதுடா. அச்சோ
அங்கிட்டு வர்றோம்.
காரைக்கால் மங்களம்
என்ன சரியான ரிசல்ட்யா.
யாரு? ஆ
முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக புளியக்குடிக்காடு முத்து முனியையா ஓ சிவபெருமாள் செங்கமங்கலம்,
மச்சி பிடிச்சி பார்த்துக்கிறேன். அவங்க நேக்க அவனுக்கு பண்ண பார்த்தியா?
மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் வேட்டனூர் முத்துமாரி மந்தினி பாறையம்மன்.
நான் போவேன் ஏன்டா.
தற்பொழுது மூன்றாவதாக காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல்.
கேரளா மாடு பூரா வாய். அதே வந்து மூளை மாடு போட போயிருப்பேன்.
கொம்பு வச்ச மாடா கொம்பு தஞ்சை மாவட்டமான பாத்துருவனை ஓரமா ஒதுக்கிடுவா, பயப்படாத ஒண்ணு பண்ணேன் கார் போட்டும். இப்ப 2 20 20 40 கிலோ தான். அதுக்கு ஆளுக்கு ஒரு அரிசி சிப்பத்தை வச்சாலும் அதுவா போயிட்டு வந்துடும். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக சிறியக்குடிக்காடு முனி ஐயா. ஐயா டிப்பரு ஐயா டிராக்டரு ஓர கட்டிக்கங்க ஐயா, உங்க வண்டி போகாது, டிராக்டர் ஓர கட்டிக்கங்க. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மிதியக்குடிக்காடு முனி ஐயா செங்கமங்கலம் ஓ ஏ சிவபெருமாள், மூன்றாவதாக காரைக்கால் பூவ முருகேஷ் விமல்,
அண்ணா சூப்பர் வண்டி சுச்சு சுச்சுன்னு. ஐயோ
நான்காவதாக வேட்டனூர் முத்துமாரி
நீங்க வந்து கால் தான்
பந்தினி பாறை அம்மா. ஓரமா நின்று போங்க,
ஐயோ ஐயோ
நின்று போங்க சொல்றேனா இல்லையா? மாடு பக்கத்துல வருது. மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மிதியக்குடிக்காடு முனியையா செங்கமங்கலம்.
மூன்றாவதாக காரைக்கால் பூவம். ஜெகதீஷ் யார் பேரை கொடுத்திருக்கிறா? ஜெகதீஷ் பேரை கொடுத்திருக்கிறார். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஏய் இறங்கி வா. ஆ போயா. ஏ தெரியல அண்ணா. ஊத்து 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 அள்ளி தெளி.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு. தற்பொழுது மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக
போ போ போ.
செய்தாடு கீழே வச்சாரு நப்புன்னு.
சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஆ டவுசர் வேணுமா?
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக
ஏ போயா இல்லை கிடையாது. சும்மா நோட்டிடுவேன்.
ஏ அங்க இளம் மாற போது இல்லை.
4 மணி ஒன்றாயிடுச்சு. ஓடு.
ஏன் திருப்பி வந்து பழத்தை கீழே பிரிச்சுங்க மாடு. ரெண்டாம் மாடு
இரண்டாவதாக மணக்காடு, தற்பொழுது மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
எந்த ஒரு மாடுண்ணே? ஏய் எந்த ஒரு மாடு?
முதமாடு
மணக்காடு தானா? மணக்காடு.
தற்பொழுது இரண்டாவதாக, மூன்றாவதாக காரைக்கால் பூவம்.
அதான்பா மணக்காடு தான்.
அப்புறம்
மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு கவிநம்பலம், மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
நான் பேரு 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 உங்கள் பேரு உங்கள் பேரு சதீஷா. சதீஷா.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
சதீஷ் சதீஷ்
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் இரண்டாவதாக மணக்காடு கவிநம்பலம், மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார், நான்காவதாக காரைக்கால் பூவம். நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஏ ஏ பார்த்து பார்த்துப்பா பார்த்துப்பா.
இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம், மூன்றாவதாக காரைக்கால் பூவ முருகேசன், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம். தற்பொழுது மூன்றாவதாக வேட்டனூர் முத்துமாரி. 16 வண்டியில 4 மாடு தனியா. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிட வேண்டாம். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஓட்டி வருகின்ற ஜாரதி டவுசர் விஜி சஞ்சய். இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி சதி. மூன்றாவதாக காரைக்கால் பூவம் முருகேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி அப்பு வெங்கட். நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். வேட்டனூர் முத்து மாரியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம் விக்கி. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம். அடிக்கலாம் 12 மணிக்கு மேல அடிக்கலாம் அடிக்கலாமா. முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம், மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனா.
ம்.
டவுசர் விஜயா சதீஷா எங்க வாப்ப போட முடிய போது அவ்வளவுதான்.
ஏ வந்துச்சு.
இந்த ஐயனா. இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம். பார்வையாளர்கள் தெளிக்கங்க, மாடு சைடுல மலைச்சது கவனம். மூன்றாவதாக நாகை மாவட்டம் காரைக்கால் பூவா.
ஆனால் அது நல்லா வருது பொம்மை மாடு.
ஏய், இந்த கார் என்னப்பா அப்படி கிடக்குது?
ஏ காரியா வாரியா? ஏ தள்ளியா கார.
கார் போட்டு முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு. யாரும் மாடுகிட்ட
இறங்கி ஓட்ட சொல்லியா மோள மாடாது.
யாரும் மாடுகிற மாடுகிட்ட போகக்கூடாது. மூன்றாவதாக காரைக்கால் பூவம். முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக காரைக்கால், நான்காவதாக சீனமங்கலம். முதமாடு திருப்பந்துருத்தி கார்போக, இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக காரைக்கால் பூவம். கார்போ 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 உள்ள போ. அந்த இந்தியா என்ன பண்ண போ.
பார்த்து பார்த்து பார்த்து.